சப்பா, கடகனி பக்கம் வந்து மக்களோட மக்களா கலந்தா தாப்பா மனசுக்கு கலகலப்பா இருக்கு. தம்பி, ஒரு ஸ்வீட் பீடா ஒண்ணு போடுற ராஜா.
சமரசனே, உங்க வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் எல்லாம் டல்லா தான் இருக்கு. நீ வேணா வா.
வாய கழுவுப்பா, வாய கழுவு.
வாயெல்லாம் சுத்தமா தான்டா இருக்கு.
ஒரு பேச்சு சொன்னா என்னைய அங்க வர சொல்றது, பதறி போயிட்டு இல்ல. இதுக்கு தான் உங்கள்ட்ட வாயை கொடுக்க கூடாங்கிறது.
ஏன் வரவே மாட்டியாக்கு நீ? பீடா குடுறா. தொழில் எப்படி இருக்குன்னு கேப்பானா, வியாபாரம் எப்படி இருக்கான்?
இந்தா.
என்ன கள்ள முட்டா வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்க நாங்க? யார் இந்த முட்டைய இப்படி பாக்குறான்? பாத்துட்டு போறான். அம்மா, ஈஸ்வரா, அப்பா, ஏன் அடிக்கிற?
ஏண்டா ஒரு மனுஷனை எவ்வளவு நேரம் திட்டுவேன்?
திட்டனா
ஆமா, முதல்ல எங்க அப்பா நீ பச்சை பச்சையா திட்டுன, பொறுத்துக்கிட்டேன். எங்க அம்மாவை கொச்ச கொச்சையா திட்டுன, பொறுத்துக்கிட்டேன். எங்க அக்கா தங்கச்சிங்களை அக்கக்கா பிரிச்சு பிரிச்சு மேஞ்ச, அதையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என் பொண்டாட்டிக்கும் இன்னொருத்தனுக்கும் லிங்கு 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 லிங்குன்னு சொன்னியடா, அத நான் பொறுத்துக்க மாட்டேன்டா.
இல்லையா?
இருடா, போய் ஆளுங்களை கூட்டு வரேன்.
ஆளை கூட்டி வர்றியா? அட பாவியா, வெறுவாயம் மெல்லக்கூடாதான ஒரு பீடா வாங்கி போட்டு அதுக்கு ஆயிரக்கணக்கான அசிங்கமான அர்த்தத்தை கண்டுபிடிச்சு அடிச்சுட்டு போறானையா. டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா, உங்க மத்தியில வளாவ முடியாதா? டேய், இனிமேல் நான் இங்க வர மாட்டேன்டா. எவனா இருந்தாலும் ஏன் ஏரியாவுக்கு வாங்க, நான் அங்க வச்சுக்கிறேன்டா, உங்களை பாத்துக்கிறேன்டா. சமரசம் என்னாச்சுடா உனக்கு?
அண்ணே, உங்களுக்கு சமரசம் எப்படி நான் பேர் வந்தது?
ஓ, அதை கேக்குறியா? இப்ப எங்க அப்பனை பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
தாத்தா.
அந்த தாத்தா பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
தாத்தா.
அந்த தாத்தா பத்த அப்ப எனக்கு என்ன வேணும்?
அதுவும் தாத்தா தானே எப்பீத்தா. சமரசன் பேர் எப்படி வந்து சொல்லாம வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க.
என்னடா ஒரு பெரிய மனுஷன் இப்படி பேசுற நீ?
அட நான் சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
அண்ணே சொல்லுங்கண்ணே, அவன் கிடக்குறான் லூசு பையன்.
சரி, இதை விடு. அப்ப எங்க தாத்தா வேலை வெட்டிக்கே போகாம இருந்திருக்கான். அதை பாத்துக்கிட்டே இருந்த எங்க பாட்டி கடுப்பாயி போய், ஏய்யா எப்ப பார்த்தாலும் வெட்டித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கே, நீ எல்லாம் வெறும் வெட்டியா வேலைக்கு தாண்டா லாய்க்குன்னு சொல்லி பிடிச்சு. உடனே ரோசத்துல என் தாத்தா அன்னைக்கே வெட்டியான மாறிட்டான். அன்னில இருந்து எங்க பரம்பரை பூரா வெட்டியா பரம்பரை ஆகி போச்சான். அதுக்கப்புறம் எங்க அப்பன் சுடுகாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எங்க அம்மா தலையில சோத்தையும் வவுத்துல எண்ணெயும் சுமந்துக்கிட்டு வந்துச்சு. வந்த இடத்துல தலையில இந்த சோத்தை இறக்கி வைக்கும் போது வவுத்துல இருந்த எண்ணெயும் இறக்கி வச்சு புடிச்சு.
இறக்கி வச்சிருச்சா? என்னன்னு சொல்றீங்க?
ஆமாடா, இங்க பிறந்துட்டேனா நானு.
ஓ அப்படியா?
அன்னைக்குன்னு பார்த்தா இந்த சுடுகாட்டுல 16 பணம் வந்திருக்குடா. எங்க அப்பனுக்கு ராசியான புள்ள பிறந்திருக்கான்னு ரொம்ப சந்தோஷம். கை நிறைய காசுடா. பிள்ளைக்கு அருமையான பேர் வைக்கணும்னு துடிச்சிருக்காரு. அப்ப சுடுகாட்டை அப்படியே பாத்துருக்காரு. பிச்சைக்காரர்ல இருந்து பணக்கார வரைக்கும் சமமா ஒரே மாதிரி படுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு பிள்ளைக்கு சமரசன் பேர் வச்சுட்டானப்பா. இவன் யாரு?
எவன்டா எங்க அம்மாவை சுடுகாட்டுல வச்சு எரிச்சது?
இருடா இருடா, உங்க அம்மாவை என்னமோ உசுரோட ஓட விட்டு எரிச்ச மாதிரி ஓடியாடுற. சுடுகாட்டுல செத்தவங்கள தாண்டா இருப்பாங்க.
செத்துட்டா பெத்த புள்ளைய கேட்காம எரிப்பியாடா?
ஆமா, உங்க அம்மா எப்படா செத்துச்சு?
போன மாசம் 1ஆம் தேதி செத்தாங்க.
ஏண்டா போன மாசம் 1ஆம் தேதி செத்ததுக்கு மறு மாசம் 1ஆம் தேதி வந்து கேக்குறீடா?
எனக்கு இப்ப தாண்டா சொன்னாங்க.
அப்ப இப்ப சொன்னவங்க மேல தப்புடா, எரிச்ச ஏன் மேல தப்புலடா?
தப்பு இல்லையா? ஏண்டா எங்க அம்மாவை எரிச்சிட்டு தப்பு இல்ல நான் சொல்றேன். தாய் பாசம்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? தாய் மடியில படுத்திருக்கியாடா? தாய் பால் குடிச்சிருக்கியாடா? தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு பாட்டு பாடிருக்கியாடா? அதுல உள்ள வரியெல்லாம் உத்து கவனிச்சிருக்கியாடா? கேவலம் ஒரு நாய் கூட தெரியுமாடா தாயை பத்தி? உனக்கு தெரியாம போச்சேடா. உனக்கு தாயே இல்லையாடா?
டேய் டேய், உனக்கு எவனோ எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்ப உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எங்க அம்மா வேணும்.
அம்மா வேணுமா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு நான் தான் முறைப்படி கொல்லி வைக்கணும்.
டேய், செத்தவனுக்கு திரும்ப திரும்ப கொல்லி வைக்க முடியாதா? அந்த மாதிரி சாம்பலாயி போச்சுடா.
சாம்பல் ஆக்கிட்டியா? என் சத்திய தாய சாம்பல் ஆக்கிட்டியா? எப்படா உனக்கு மனசு வந்தது? யாரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
யாரும் சொல்லி கொடுத்து தெரியலடா. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். வர்ற பணத்தை பூரா எரிச்சு சாம்பலாக்குறதாடா என் வேலை.
சாம்பலாவே ஆக்கிட்டியா?
ஐயா, செத்தா சாம்பலை தாண்டா ஆகணும். என்னடா திரும்ப திரும்ப அங்கேயே நிக்கிற?
உனக்கு சாம்பல் வேணா என்கிட்ட கேட்டிருந்தா மூட்டை மூட்டை அனுப்பியாடா உன் வீட்டுக்கு.
மூட்டை முட்டி அனுப்பிருப்பா. டேய், நான் என்ன உபதியாரமா பண்ணிட்டு இருக்கேன்? வேணும்னா உன்ட்ட கேட்கறதுக்கு முட்டாப்படா என்ன தர உங்களுக்கு? போடா வீட்டுக்கு போடா.
டேய், எங்க அப்பாவை எரிச்சது யாரா?
இவன்
உங்க அப்பாவை எரிச்சுட்டாரா? எங்க அழகாரம்
ஐயோ
ஐயோ
ஐயோ, பயப்படவே அம்மாவை அடகு வச்ச மாதிரி கேட்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? வாங்கடா, எங்கடாச்சும் ஓடிடும். இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான்டா. ஒத்த பீச கூட காணா. டேய் பெரியசாமி, அந்த டீ கடையில போய் அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஒரு டீ போட்டு வாங்கிட்டா. ஏன்டா
ஏன ஏன ஏன் உங்களுக்கு இந்த கேவலப்பட்ட பொழப்பு?
என்ன கவலைப்பட்ட?
சீசன் நல்லா தானே போய்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
தினமும் 4 பீஸ் வந்துட்டு தானே இருக்கு. நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல? இப்படி ராஜா மாதிரி இருக்கும்போது கேவலம் அந்த டீ கடைக்காரர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு வடை தின்னுட்டு பிச்சைக்கார மாதிரி கடன் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
ஏன் அந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்பு கீழே அசிங்கத்தை திருத்தி போயிடலடா.
டேய்
டேய் வாயை தொட்டு பேசடா. வாயை என்னடா வச்சிருக்க? நீ பேச மாட்டடா. உன்னை
இருடா இருடா, டேய் இருடா.
ஏய் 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 விட்றா விட்றா, பாவம் லூசு போயிடா அவன்.
ஆஹா, இவனும் சேர்ந்துட்டானே. டேய், எனக்கு டீ வேணாடா.
இத முதல்ல சொல்ல வேண்டியதுதான் பொய்யா?
ஆஹா, மிஞ்சிட்டானே. விரட்டிடலாமா? விரட்டினா தூங்கும் போது தலையில கல்ல போட்டு கொன்றுவாங்க. ஜாக்கிரதையா டீல் பண்ணுவான். டேய், எவன் என்ன திட்டினாலும் அவன் இங்க தான்டா வந்து ஆகணும். அப்ப பாத்துக்கிட்டு அம்புட்டு போயிலையா.
என்னடா இது, ஒரு வேன் மட்டும் புழுதியை கிளப்பிக்கிட்டு வருது. எதுவும் பக்கத்து ஊருக்கார பண்ணுங்களா?
இருக்கும் இருக்கும்.
என்னப்பா?
அந்தமான்ல இருந்து தமிழ்நாடை சுத்தி பார்க்க நாங்க 5 பேர் வந்தாங்க.
சரி.
வந்த இடத்துல நண்பர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருங்க.
ஓஹோ.
திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க. அதனால நல்லபடியா இங்கேயே எரிச்சிருங்க.
எங்க பாடி?
இதுதாங்க.
இதா?
ஆம்.
சார், இந்த ஊர்ல யார் செத்தாலும் சொந்த பந்தம் ஜாதி சனம் இப்படி படைபலத்தோட வர்ற பணத்தை எரிச்சுதான் எங்களுக்கு வழக்கம். இப்படி 4 பேர் மட்டும் ஒரு பணத்தை தோலை தூக்கி கொண்டாந்து எரினா எரிக்க மாட்டேன் சார். வேற சுடுகாட்டை பாருங்க, கிளம்புங்க.
சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார். இவன் நேத்தே இறந்துட்டான் சார். இவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார். கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
சத்தியமா முடியாதுங்க. நீங்க போலீஸ் சார்ஜ் கூட்டி வாங்க.
10,000 ரூபா தரோங்க
சார். 1,00,000 ரூபாய் கொடுத்தாலும் சரி சார், நான் இந்த மாதிரி பணத்தை எரிக்க மாட்டேன் சார். வெளியே போங்க சார்.
ஏய் உன்ன என்ன முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஒரு வடத்துக்கிட்டு கடன் சொல்லிட்டு வந்திருக்கல, 10,000 ரூபாய் தரான் வாங்கிட்டு கடன் இழுத்து விட்டு போகாம சட்டம் பேசிட்டு இருக்க பெரிய சட்டம்.
என்னடா என்னடா டேய், இங்க பாரு, அது வேற இது வேற, தேவையில்லாம பேசாரா, வீணா சிக்கல மாட்டிக்கிறோம்டா.
யோ முடியாத விலகியா நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் என்ன
இந்த ஆள்கிட்ட என்னடா பேச்சு? யோ பாடிய படுக்க வைங்க, நாங்க எரிச்சுக்கிறோம்.
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
வாங்க வாங்க.
எடுத்தாங்க சார்.
டேய் இந்தா, டேய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா. டேய், இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் பட்டிருக்க விறகெல்லாம் எடுத்து அடுக்குடா. அடுக்கு. நீ விறகு எடுத்து அடுக்கிற என்ன வேடிக்கை? இந்த கேப்ப கொலை பண்றா. இது இது அப்பா செயினுங்கன்னு இருக்கா பாத்தியா?
சைனும் கிடையாது கயிறும் கிடையாது.
போது இந்த காசை உள்ள வை. எரிக்கும் போது செயினோட இறங்கினா செஞ்சிருப்பாங்க இல்ல? யோ, என்ன நெத்தி காசு வைக்காம விட்டீங்க?
நான் தானப்பா வச்சு விட்டேன்.
வச்சா இருக்கணும் இல்லையா? அவன் இந்த ஆளுக்கு நீ என்ன வேணும்?
என் அக்கா மாப்பிளப்பா.
நல்லா அக்கா போயாங்க. ஒரு ரூபாய்க்கு இந்த ஆளு எப்படிடா? டேய், அந்த காலை இழுத்து கட்டுறான். கட்டு. நீ விறகு தள்ளாரா?
ஒத்த பிள்ளைய பத்தி ஓவோடு வளர்த்த பையன் கல்யாணத்தை கிடப்பாங்க.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
விரட்டிடுச்சுமே சனி.
விரச்சா விட்டுறா, தூக்கி போட்டு மிதிச்சு போடு உன்னை. வந்து 4 வருஷம் ஆகுது, என்னடா வேலை போல இருக்க நீ? நாளை பின்ன நான் கல்யாணம் காட்சிக்கு போனா நீ எப்படி தனியா வேலை செய்வ? மடப்பட நல்லா ஒடிச்சு கட்டு. அப்படி கட்டணும். உனக்கு பின்னால வேலைக்கு வந்தா எப்படி வேலை செய்யலாம் பாரு. இது என்ன? டேய், இந்த மூட்டை அமைக்கிற கருமா. டேய், என்னடா வேலை பாக்குற? போடா, போய் தொலை. வேலை பார்க்க லட்சத்தை பாரு. அமைக்கலன்னா ஒரு கட்டை எடுத்து அடிக்க வேண்டியதானே?
எவ்வளவு பாத்து யாருக்குதான் உடஞ்ச காலப்பா.
அட ஏயா வேலை செய்ய விடுங்கய்யா, பெரிய தொல்லையா போச்சு உங்களோட. இப்படி அமுக்கு தெரியல வேலை செய்யறாங்க. தள்ளியாக்குது. டேய், ஏன்டா அப்படி உயிரை வாங்குறீங்க?
டேய் சமரசா, டேய் உங்க பிரச்சனை அப்புறம் பாருங்க, முதல்ல வேலையை முடிங்கடா.
ஒழுங்கா வேலை செய்யற சேர்த்து சேர்த்து நம்ம பேரு பாத்துக்கிட்டா யாருக்கு போயாக்கிட்டு வந்துட்டு வாங்கடா இங்க. டேய் டேய் டேய், நீ வராங்க. இந்த நாடு கிட்ட அவுத்து நல்லா இழுத்து கட்டுறா.
சரிண்ணே.
என்னடா அது?
ஐயோ இழுச்சுக்கிச்சுனே.
செத்துட்டா இழுக்கத்தாண்டா செய்யும். அதை இழுத்து கட்ட தெரியாம என்னத்துக்கு உன்னைய இந்த பாரா. டேய், இப்பல இருந்து தப்பு தப்பா பண்றேடா. ஏன்டா அப்படியா? கண்ணம்மா பட்டியல சின்ன சாமியும் மாடசாமியும் நல்லா வேலை பாக்குறேன் நம்பிதானா கூட்டி வந்தேன். இங்க வந்து ஏன் உயிரை வாங்குறீங்களா? பீஸ் வந்தாலும் வராட்டாலும் பேட்டா மட்டும் கேக்குறீங்களா?
இன்னும் 2 பீஸ் வரட்டும், அப்புறம் பாருங்க என் தலைமைய.
வாயால சொல்லாரா, செஞ்சு காட்டுறா முதல்ல நீ.
ஐயா நிறுத்துங்க, சீக்கிரம் வேலை முடிங்க.
அங்க பாரு, நம்மளோட நீங்க தான் ரொம்ப அவசரப்படுறாங்க. இரியா, அப்புறம் கொல்லி வைக்கிற பிள்ளை யாரியா?
இவருதான்ப்பா.
நீ தானா? திரும்பியா திரும்பியா, கொண்டாங்க கொண்டாங்க. இப்படி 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 குடு அரவாடா.
போ போடா ரை, போ போ, வேமா போ.
வாங்க வாங்க.
உங்க ஆளுங்களாம் ரொம்ப அவசரப்படுறாங்க, வேமா போ. ஓடு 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 போப்பா. என்ன சின்ன பிள்ளை மாதிரி போயிட்டு போ.
ஐயோ தள்ளி நில்லையா.
அப்படி போ ராஜா.
ஐயோ மாமா, எந்த ஜென்மத்துல மாமா உங்களை பார்க்க போறோம்?
வெரி குட். அப்படி நில்லு.
ஐயோ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டு.
யோ, சட்டியை கொண்டு உடங்கயா. சாமி, துணியை மேல போடு.
வைகரிசி போடுறவங்களா வந்து வேகமா வந்து போடுங்க.
வாங்க, சொந்த பந்தமா வந்து போடுங்க.
வாங்க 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 சீக்கிரம்.
போடுங்க போடுங்க போடுங்க, அள்ளி போடுங்களேன். அதுல போட்ட காசு ஒருத்தன் எடுக்கிற பாரு. இதுலயும் கிளாணி தரமாடா. போதும் போதும் போதும், அப்படியே எடுத்துக்கிறா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யோ, பணத்தை பாக்குறேன் பூரா கடைசி ஆடுறத பாத்துக்க.
ஓகே ஓகே ஓகே.
எங்க அப்பனை யாரா பணம்னு சொன்ன?
ஏய், பணத்தை தானடா பணம் சொன்னேன்.
எங்க மாமாவை பார்த்தாடா போனேன்னு சொல்றா. எங்க சித்தப்பனை பார்த்தா பணம்னு சொன்ன. எங்க பெரியப்பா பார்த்தா போனேன்னு சொல்ற.
அட மடப்பழுகளா, உங்களுக்கு அப்பே மாமே பெரியப்பன் சித்தப்பன், எனக்கு இது பணம் தானடா லூசு பயலுகளா.
மறுபடியும் பணம் சொல்றேன்.
பணத்தை போட்டு பூரா பேர வெட்ட ஆரம்பிச்சானே ஈஸ்வரா, என்னை காப்பாத்து ஐயா. ஆகா, எல்லா பக்கமும் அணை கட்ட ஆரம்பிச்சானே. டேய், இனிமேல் அவன் பணத்தை அவன் எரிச்சுக்கங்களா. நான் 2 மாசம் லீவுடா, 2 மாசம். இறந்தவன சுமந்தவனு இறக்குறான், அதை இருப்பவனு எண்ணி பார்க்க மறக்கிறான்.
போடு.
தாயாரின் வேதனையில் பொறக்கிறான் மனுஷன் தன்னாலே துடி துடித்து இறக்குறான்.
ஏப்பா, பணத்தை கொண்டு வந்து போட்டு காத்துக்கிட்டு இருக்கிறோம், இப்படி பாடிக்கிட்டு இருந்தா என்ன பார்த்தோம்?
பாடாங்க, பணத்தை பாக்குறேன் பூரா கடைசி ஆறுதல பாத்துக்க.
எங்க அப்பனை யாரா பணம்னு சொன்ன?
இப்ப இதுக்கு பேர் என்னடா சொன்ன?
பணம்.
ஏண்டா அன்னைக்கு நான் போனோம்னதுக்கு மெட்ராஸ் டு மதுரை வரைக்கும் விரட்டினேன். இப்ப நீ போனங்கிறிய, ஒன்ன எந்த ஊர் வரைக்கும் விரட்டுறது? இந்த பாட்டு மட்டும் இல்லடா, இன்னும் 100 பாட்டு பாடுவேன். அவ்வளவு பேருக்கு பாட்டு கட்சி நடத்துறேன், உட்கார்ந்து கேட்டுட்டு போங்க. போடுறா. உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு. கொண்டாடும் போது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
ஏப்பா ஏப்பா, இப்படி பாட்டுக்கு மேல பாட்டா போயிட்டு இருந்தா என் பாட்டி போன கருவாடா இருப்பியா? இத நல்வழிப்படுத்தியா?
டேய், கருவாடானாலும் கண்டமானாலும் சரிடா, உன் வம்சத்துல இருந்து ஒரு பீஸ் வந்தா கூட எரிக்க மாட்டேன்டா. முடிஞ்சதை பாடுறா.
மாட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்னடா பண்ணுவ?
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அலைய பண்ணா.
பண்ணு. ஆனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இந்த கிழவி 50 பேர் சேர்ந்து குத்தி கொலை பண்ணி கொண்டாந்துருக்காங்க சொல்லி கேஸ் அப்படியே திருப்பி விட்டு வருஷ கணக்கு அலைய விடுவேன்டா. அப்புறம் தீர்ப்பு சொன்னோம்னா அந்த கிழவியோட பணத்தை எரிக்க முடியும்.
தீர்ப்பு வந்த உடனேயா? ஐயோ, எனக்கு தெரியாதனமா புத்தி கெட்டு போய் நடந்துகிட்டய்யா. அத மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கினா எப்படி? கொஞ்சம் மனசு இறங்கி முடிச்சு குடியா.
முடிக்க முடியாதுடா, தூக்குங்கடா பணத்தை.
இவன் என்னடா பேச்சு கிடக்கு?
என்ன என்னடா தண்ணியா?
என்ன அநியாயமா இருக்கு?
உன் போதைக்கு நாங்க பொடி மாசா உனக்கு? டேய், என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி? யார கைய உங்குற? டேய், வெட்டியான்னா உங்களுக்கு வெட்டி பே மாதிரி தெரியுதா? நாங்கெல்லாம் எத்தனை பேரை பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. அடிக்கிற காலம்லாம் மலையேறிடுச்சுடா. ஏண்டா ஒருத்தன் செத்தவன முதல்ல தண்ணி அடிக்கிறது, அடிச்சு வந்து பந்தல் போடுறவன் அடிக்கிறது, அப்புறமா பாட கட்டுறவன் அடிக்கிறது, அப்புறம் செத்தவனுக்கு சேவிங் பண்றவனை போட்டு அடிக்கிறது, அப்புறம் சங்கி சவண்டிக்காரனை போட்டு அடிக்கிறது, வர்ற வழியில போக்குவரத்து பஸ் எல்லாம் போட்டு நொறுக்கிறது, கடைசியில மயானத்துல வந்து வெட்டியான அடிக்கிறதா? டேய், இப்போ உன் கழுத்தை அப்படியே திரும்பி ஒடிச்சு சாவடிச்சு இந்த கிழவியோட சேர்த்து வச்சு உன்னை எரிக்கிற. டேய், இந்த பீஸுக்கு 10 விறகு எடுத்து விடா.
இவர் தயவுதான் நம்மளுக்கு தேவை. ஏப்பா சமரசம்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி சமரசம் ஆகாம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எப்படிப்பா? ஏப்பா அன்னைக்கு நான் செஞ்சது தப்பு தப்பா, மன்னிச்சிரு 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 மன்னிச்சிரு. ஐயா, என் பாட்டி நேத்துல இருந்து செத்து நாரி கிடக்குது. இன்னும் நீ லேட் பண்ணினா முழுசா நாரி இருப்பியா?
ஏண்டா எவ்வளவுதான் சேர்ந்து கூடி வாழ்ந்தாலும் செத்தவன நாரி போயிரும்னு உன் வாயாலே சொல்றியே. அப்ப பரம்பரை பரம்பரையா வெட்டி அவளை பாத்துக்கிட்டு எத்தனை புணத்தை எரிச்சுக்கிட்டு இந்த வாடையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருப்போம்டா. அப்ப எங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்?
அதுக்கு நாங்க என்னப்பா பண்ண முடியும்?
அத நீங்க எல்லா பயிலும் உணரணும்டா.
என்ன உணரணும்?
இன்னைக்கு விடிய விடிய இந்த புணத்தை எரிக்கிற வாடையை மோப்பம் பிடிச்சிட்டு இந்த கிழவியோட சாம்பலை தின்னுட்டு தான் எல்லாரும் போகணும்.
சாம்பலத்துக்கு போடா, அது எனக்கு அப்பத்தாவே இல்லடா, நீ ஏன் வச்சுக்கிற?
என்னண்ணே புர்ரா புறான்னு விரட்டாம இங்கே நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அவனுக்கு கிடைக்கிறானுங்களா பீத்திர பயலுக. வீட்டுக்கு போனோம்னா காலை கழுவிட்டு கறி குழம்பு சாப்பிடுறீங்கடா. நம்ம வார்த்தைக்கு பேருக்கு தான் போனோம், ஆனா இதுக்கு தாண்டா நமக்கு தெய்வம். வாடா, நம்ம அப்பத்தால நல்லபடியா அரிப்பான்.
சரிங்க.